எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இஸ்லாமியர் சமூகம் நான் நினைக்கிறேன், இவர் வந்து பறையர் சமூகம் ஏர்போர்ட் மூர்த்தி.
ம். ம்.
ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை நீங்க கெட்ட வார்த்தையை பேசி அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த அடிச்ச விசிகா நிர்வாகி இஸ்லாமியரா இருக்கும் பொழுது அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட வேண்டும், போட்டிருக்கணும்.
ம். ம். ம்.
சட்டம் அதுதான் சொல்லுது. ஆனா என்ன கேட்பாங்க இன்னைக்கு, விசிகா சார்ந்த ஒருத்தர் மேலே வந்து எப்படி நீங்க ஆக்ட் போட சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றேன், ஏன்னா அந்த நபர் பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதி என்று எல்லாருக்குமே தெரியும். அவர் அப்படிதான் தன்னை காட்டிக்கிறாரு, அதுக்காக தான் பேசுறாரு. அப்படிப்பட்டவரை நீங்கள் ஒரு நான் தலித்தா இருக்கக்கூடிய நீங்க, ஒரு இஸ்லாமியரா இருக்கக்கூடிய நீங்க அசிங்கமா பேசி ஒரு ரோட்ல வந்து பேசுறீங்க அப்படின்னா நிச்சயமா அவர் மேல அந்த வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். ஆனா இது வரைக்கும் பதிவு பண்ணலன்னு நினைக்கிறேன். அமைப்பாய் திருவள்ளுவர் புத்தகத்தை நானுமே படிச்சிருக்கேன்.
ம்.
அதுல ஒரு எதிரி என்ன விதமான கருத்தை சொன்னாலுமே அவன் அந்த கருத்தை சொல்வதற்கு அவனுக்கு உரிமை உண்டு, அவனை நம்ம ஜனநாயக ரீதியாக தான் நம்ம வந்து அவனை எதிர்க்கணும் அப்படின்றத அமைப்பாய் திருவள்ளுவர் புத்தகத்துல வந்து திரு thiruma வந்து எழுதியிருக்காரு.
ம். ம்.
அப்படி அவருடைய பின்பற்றக்கூடிய அவருடைய ஃபாலோவர்ஸா இருக்கக்கூடிய நீங்க நடு ரோட்ல இருந்து நாங்க இறங்கி அடிப்போம், தலைவர் thirumavalavan வாழ்கன்னு சொல்லிட்டு கத்துவோம், இதை நியாயப்படுத்தும்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது.